ஹரே கிருஷ்ணா. உயிரிலிருந்து உயிர் தோன்றுகிறது பாகம் 16, அத்தியாயம் 5, மே 3, 1973 அன்று ஒளிப்பதிவு செய்யப்பட்டது. லாஸ் ஏஞ்சலஸின் அருகிலுள்ள பசிபிக் மகா சமுத்திரத்தின் கரையில் ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் டாக்டர் சிங் மற்றும் பிரம்மானந்த சுவாமிகளுடன் நிகழ்த்திய உரையாடல். உரையாடலின் தலைப்பு கண்ணுக்கு புலப்படாத விமானி. ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், அநேக மக்கள் உயிர் பருப்பொருளில் இருந்து தோன்றுகின்றது என்று தவறாக கருதுகிறார்கள். இந்த அபத்தமான கூற்றை நாம் எதிர்க்காமல் இருப்பதற்கு இல்லை. உயிர் பருப்பொருளிலிருந்து வருவதல்ல, ஆனால் பருப்பொருள் உயிரிலிருந்து தோன்றுகிறது என்பதே உண்மை. இது வெறும் கோட்பாடல்ல. விஞ்ஞானம் தவறான கோட்பாடின் அடிப்படையில் அமைந்திருப்பதால் அதன் எல்லா கணிப்புகளும் முடிவுகளும் தவறாகவே இருக்கின்றன. ஆகையால் மக்கள் துன்பப்படுகிறார்கள். தவறான இந்த விஞ்ஞான கோட்பாடுகள் திருத்தப்படும் போது மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். எனவே நாம் விஞ்ஞானிகளின் தவறை திருத்த வேண்டும். இல்லையேல் அவர்கள் மக்களை தவறான பாதையில் அழைத்துச் செல்வார்கள். பருப்பொருளானது பிறப்பு, வளர்ச்சி, பராமரிப்பு, உட்பொருட்களை உற்பத்தி செய்தல், க்ஷீணமடைதல், மறைதல் என்னும் 6 வகை மாற்றங்களுக்கு உட்பட்டதாகும். ஆனால் ஜீவாத்மா நித்தியமானது. அது இத்தகைய மாறுதல்களுக்கு உட்படுவதில்லை. ஜீவாத்மா வளர்ந்து க்ஷீணமடைவதாக தோன்றினாலும் உண்மையில் அது எவ்வித மாற்றங்களாலும் பாதிக்கப்படாமல் இச்சரீரம் நிலைக்காது எனும் நிலையை அடையும் வரை அதில் வசிக்கிறது. அப்போது ஜீவாத்மா முதுமையடைந்த சரீரத்தை நீத்து புதியதொரு சரீரத்திற்குள் புகுகிறது. பழைய ஆடையை களைந்துவிட்டு நாம் புதிய ஆடையை அணிவது போல் ஜீவாத்மா முதுமையடைந்த பயனற்ற சரீரத்தை நீத்து புதிய சரீரத்தை அடைகிறது. பகவத்கீதையில் கிருஷ்ணர் போதிக்கிறார், தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யவனம் ஜரா ததா தேகாந்திர பிராப்தி. சரீரம் பெற்ற ஆத்மா மழலையிலிருந்து இளமைக்கும் இளமையிலிருந்து முதுமைக்கும் மாறுவது போல் மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாறுகிறது. பகவத்கீதை 2.13. மேலும் அந்த வந்த இமே தேஹா நித்யஸ்யோக்த சரீரின. அளவுக்கு அப்பாற்பட்டதும் நித்தியமானதுமான ஆத்மாவின் சரீரம் மட்டுமே அழிவுக்கு உட்படுகிறது. சரீரம் அழியக்கூடியது, ஆனால் அதிலிருக்கும் உயிரோ நித்தியமானது. பகவத்கீதை 2.18 கூறுகிறார். அனைத்தும் இந்த உயிர் சக்தியின், அதாவது உயர் சக்தியின் ஆதாரத்தில் தான் இயங்குகிறது. இந்த பசிபிக் மகா சமுத்திரத்தின் பெரிய அலைகளும் உயர் சக்தியால் தான் இயக்கப்படுகின்றன. ஸ்ரீல பிரபுபாதர் அங்கு பறந்து செல்லும் ஒரு ஆகாய விமானத்தை காட்டி கேள்வி எழுப்புகிறார், யாரும் இயக்காமலா இந்த விமானம் பறக்கிறது?
டாக்டர் சிங் கூறுகிறார், யாரோ ஒருவர் அதை இயக்குகிறார். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆம், அனைத்தும் யாரோ ஒருவரின் கட்டளைப்படி இயங்குகிறது. இந்த அயோக்கிய விஞ்ஞானிகள் இதை ஏன் மறுக்கிறார்கள்? பெரிய ஆகாய விமானம் பைலட் எனப்படும் ஒரு சிறு ஆன்மீக பொறியின் கட்டளைப்படி இயங்குகிறது. அந்த சிறு ஆன்மீக பொறியின் உதவி இல்லாமல் விமானம் பறக்கும் என்று இவ்விஞ்ஞானிகளால் நிரூபிக்க முடியாது. அச்சிறு ஆன்மீக பொறி பெரியதொரு விமானத்தை இயக்குவது போல் பெரியதொரு ஆன்மீக பொறி இப்பிரபஞ்சம் முழுவதையும் இயக்குகிறது. உரையாடலின் அடுத்த தலைப்பு உண்மை பிரச்சனைகளை புறக்கணித்தல். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஸ்வேதாஸ்வத்ர உபனிஷத்தில் கூறப்படுவதாவது கேசாக்ரசதபாகஸ்ய சதாம்ச சதாத்ருஷாத்மஹ ஜீவசூக்ஷம ஸ்வரூபோயம் சங்கியாதிதோ ஹி சித்கண. இச்செய்யுளின்படி சரீரத்தில் உள்ள ஆத்மாவின் அளவு முடி நுனியின் 10,000த்தில் ஒரு பங்காகும். இந்த சிறிய அணுவளவிலான ஆன்மீக சக்தியால் என் சரீரம் இயங்குகிறது. அணுவளவிலான ஆன்மீக சக்தி சரீரத்தில் இருப்பதால் சரீரம் இயங்குகிறது, விமானம் பறக்கிறது. இதை புரிந்து கொள்வது மிகவும் கடினமானதா என்ன? ஒருவன் பலசாலியாக இருக்கின்றான் என்றால் அதற்கு காரணம் அவனுள் இருக்கும் ஆன்மீக பொறியே ஆகும். அச்சிறு ஆன்மீக பொறி வெளியேறியதும் அவனது பலமும் வீரியமும் மறைந்து விடுகின்றன. அவனின் சடலம் கழுகுகளுக்கு இரையாகின்றன. பருப்பொருளிலிருந்து உயிர் தோன்றுவதாக இவ்விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். அப்படியானால் அவர்கள் ஏன் மரணமடைந்த பேராசிரியர் ஐன்ஸ்டைன் போன்றதொரு சிறந்த மனிதரை மீண்டும் உயிர்ப்பிக்க கூடாது? சடலத்தில் ரசாயன பொருட்களை செலுத்தி அதனை உயிர் பெறச் செய்யட்டுமே. அவர்களால் அது முடியாது. அவர்கள் அறியாத பல விஷயங்கள் இருப்பினும் அவர்கள் விஞ்ஞானிகள் எனப்படுகிறார்கள். டாக்டர் சிங் கூறுகிறார், சில சமயங்களில் மிக தீவிரமான பிரச்சனைகளையும் மிக மிக லேசாக எடுத்துக்கொள்கிறோம். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆம், புலி குரங்கை தாக்கும் போது குரங்கு கண்களை மூடிக்கொள்கிறது. புலி உடனே அதை தாக்குகிறது. இதை போல் தீர்வு காண முடியாத பிரச்சனைகளை விஞ்ஞானிகள் கண்டும் காணாமல் விட்டுவிடுகிறார்கள். அவர்கள் இவ்விதமாகத்தான் நடந்து கொள்கிறார்கள். ஏனெனில் நமது உண்மையான பிரச்சனை மரணமே என்றாலும் ஒருவரும் மரணம் அடைய விரும்புவதில்லை, நோயாளியாக விரும்புவதில்லை, முதுமையடைய விரும்புவதில்லை. இப்பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நமக்கு விஞ்ஞானிகளால் எவ்வகையில் உதவ முடியும்? இவற்றை தீர்க்க இவர்களால் முடியாது. எனவேதான் முக்கியமான பிரச்சனைகளை அவர்கள் ஒதுக்கி விடுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சியான ஜனாதிபதி எனும் நரி என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.